ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே திரும்பவுமாய் உங்களை சந்திக்க வைத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளில் கூட பகுதி ஐந்தை நாம் பார்க்க போகிறோம். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். அன்புக்குரியவர்களே, ஏற்கனவே நாம் கடந்த நாலு பகுதியை பார்த்தோம். நீங்க நாலாவது பகுதியை பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற நாலாவது பகுதியை பாருங்க. நாலாவது பகுதியில ஆண்டவர் சொல்ற பதிலை பார்க்கிறோம். மூன்று முறை ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறார். மொழிபெயர்ப்புகள் சொல்கிறது மூன்று முறையும் தேவன் அவருக்கு அதே பதில் தான் கொடுத்தார். என் மாம்சத்துல இந்த முள் இருக்குது, இதை நீங்கும்படியாய் ஆண்டவரிடத்துல கேட்டார். இந்த மாம்சத்தின் முள் என்ன என்று சொல்லி ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதை நீங்க போய் பார்க்கலாம். அதை கேட்கும்போது மூன்று முறை தேவனிடத்தை ஜெபித்த போது மூன்று முறையும் தேவன் ஒரே பதிலை கொடுக்கிறார். அந்த ஒரே பதில் என்னவென்று சொன்னால், அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். மூன்று வாட்டியும் ஒரே வார்த்தை தான் என்று சொல்றாரு. அதை ஏற்கனவே நாம் பார்த்தோம். என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். அந்த நாலாவது பகுதியிலேயே நம்ம பார்க்கும்போது என் கிருபை உனக்கு போதும்னு சொன்னார். பாத்தீங்களா, நான் ஏற்கனவே சொன்னேன். என்ன என்ன சொன்ன என்ன பார்த்தோம் என்று சொன்னால், என் கிருபை உனக்கு போதும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தெய்வீக கிருபையிலே உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த தெய்வீக கிருபையிலே தெய்வீக வல்லமையும் இருக்கிறது. அந்த ஆற்றல் அதற்குள்ளே இருக்கிறபடியினாலே அது உனக்கு போதுமானதா இருக்கும் மாத்திரமல்ல, உனக்கு போதும் என்று சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் உனக்கு உதவியாய் நிற்பேன். நீ கடினமான சூழ்நிலையில பிசாசு உன்னை கீழே தள்ளிவிட வேண்டும், உன் ஊழியத்தை திட்டத்தை நிறைவேற்றக்கூடாது என்று சொல்லி அவன் சாத்தானுடைய தூதனை அனுப்பி நீ ஊழியம் செய்யும் போதெல்லாம் ஜனங்களை ஏவி உன்னை அடித்து உன்னை எப்படியாவது உன் வாழ்க்கையை முடித்து விட்டு எப்படியாவது உன்னை அடித்து விடும் என்று சொல்லி யோசித்து ஜனங்களை ஏவும் போதும் நீ சிறைச்சாலைக்கு போகும்போதும் அதை செய்து ஒன்றுமிடாமல் உன்னை ஆக்கும் போதெல்லாம் அப்படிப்பட்ட கொலாப்ஸ் மத்தியிலே நான் உனக்கு வந்து உதவியாய் நிற்பேன் என்று சொல்லுவதுதான் போதும் என்று சொல்லி அர்த்தம் என்று பார்த்தோம். நீங்க அதுல ஒரு வசனத்தை கூட நான் சொல்றேன். அப்போஸ்தலர் நடவடிக்கையில நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே நீங்கள் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால் பதினெட்டு அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனத்துல ஆண்டவர் ஆஹ் கொரிந்து சபையிலே ஆஹ் கொரிந்து மன்னிக்கவும் கொரிந்து பட்டணத்திலே அநேக அநேகர் விசுவாசித்து ரட்சிக்கப்படுகிறார்கள். அந்த அப்போஸ்தலர் பதினெட்டு ஒன்பது பத்துல வாசித்து பாத்தீங்கன்னா, அன்று இரவிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி இந்த பட்டணத்திலே அநேக ஜனங்கள் உண்டு, ஒருவனும் தீங்கு செய்யும்படி உன்மேல் அவர்கள் கைகளை போடுவதில்லை, பயப்படாமல் பேசு அப்படின்றார்.
என்ன சொல்ல வர்றாரு? நான் உன்னை பேக்கப் பண்றேன்ப்பா, ஒருத்தரும் உன்னை பண்ண முடியாது, ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்றார். அதான் அந்த நேரத்துலலாம் வந்து உதவி செய்வது. அவன் வந்து தன்னுடைய தூதனை அனுப்பி பிசாசு சாத்தானினுடைய தூதன் பவுல் ஊழியம் செய்யும் போதெல்லாம் முடி இவரை ஒன்றும் இல்லாம எஃபெக்டா பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிக்கும் போதெல்லாம் தேவன் அங்க வந்து உதவியா நிற்கிறார். அதுல ஒரு பகுதி தான் அங்க பார்த்தோம், பயப்படாமல் பேசு, நான் உனக்கு துணை நிற்கிறேன், இந்த பட்டத்துல அநேக ஜனங்கள் உண்டு, ஒருவனும் தீங்கு செய்யும்படி உன் மேல கையை போட முடியாது அப்படின்றார். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் வசனத்தை சொன்னேன். ஏற்கனவே இதை நாம் நாலாவது பகுதியில பார்த்தோம். இந்த ஐந்தாவது பகுதியில என்ன பார்க்க போறோம் என்று சொன்னால், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். இந்த பலவீனம் ஏற்கனவே சொன்ன வியாதி கிடையாது என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் நூத்தி ஐந்தாம் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, வெள்ளியோடும் பொன்னோடும் அவர்களை எகிப்து தேசத்து புறப்பட பண்ணினார், அவர்கள் கோத்திரத்திலே பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. பஸ்கா ஆடு அடிக்கப்பட்டது நிமித்தமாக அந்த இரத்தத்தினாலே உண்டாகிற விடுதலையினாலே ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். வெளியே கொண்டு வரும்போதுதான் வேதம் சொல்கிறது, அவருடைய கோத்திரத்திலே பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. இது எதை குறிக்கிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே உண்டாகிற மீட்பை குறித்து அது சொல்லப்படுகிறது நமக்கு தெரியும். வேதம் சொல்லுகிறது, அவருடைய கோத்திரத்திலே பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை, ஒருவனும் இருந்ததில்லை என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, மத்தேயு எட்டு பதினேழு நீங்கள் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அதை எப்போ சொல்றார் அப்படின்னா, ஆண்டவராக இயேசு ஊழியம் நடக்கும்போது அநேக வியாதிஸ்தர்கள், நோயில வருகிறவர்கள், பிணியாளிகளை ஆண்டவர் சொஸ்தமாக்குறார். எல்லா வியாதிகள், சகல வியாதிகள், சகல நோய்களும் அங்கு தீர்க்கப்படும் போதுதான் இந்த மத்தேயு எட்டு பதினேழுல சொல்கிறது, அவர் நம்முடைய பலங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயாவிலே சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அப்ப தெளிவாய் நாம் பார்க்கணும், இங்க பலவீனம் என்று சொல்வது நோய் கிடையாது. ஒன்று பேர் ரெண்டு இருபத்தி நாலு வாசித்து பார்த்தீங்கன்னா, தழும்புகளால் குணமானீர் என்று பார்க்கிறோம். சுகம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு சொந்தமானது என்று வேதத்தினுடைய சத்தியம் தெளிவாய் நமக்கு தெரிவிக்கிறது. அப்போ பலவீனம் அது இல்லை என்று சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்போ இந்த இடத்துல நாம் முக்கியமாய் பார்க்க வேண்டியது என்னவென்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகிறார், ஏற்கனவே என்ன சொல்றார், நான் உனக்கு உதவி செய்யறேன்ப்பா, பயப்படாத, உனக்கு ஒரு கிருபை கொடுத்துருக்கேன் பாத்தியா, அந்த கிருபைக்குள்ளேயே தெய்வீக வல்லமை, அந்த கிருபை, அந்த வல்லமை ஒரு காலமும் அது உன்னை ஏமாத்தாது. நான் உனக்கு கொடுத்த ஊழியத்தை தோல்வி உற செய்யாது. எப்படி அன்ஃபெயிலிங் லவ்வோ இது அன்ஃபெயிலிங் ஸ்ட்ரென்த். நான் உனக்கு அந்த கிருபையில கொடுத்திருக்கிற வல்லமை வந்து உன்னை தோல்வி உற செய்யாது. தோல்வி உற செய்யாத ஒரு வல்லமைய அந்த கிருபைக்குள்ள இருக்குது. அது மாத்திரமல்ல, உனக்கு உதவி தேவைப்படும் போதெல்லாம் நான் வந்து நிற்பேன். அவன் ஒரு திட்டத்தை வைத்து நீ ஊழியம் செய்யும் போதெல்லாம் உன்னுடைய ஊழியம் தேவன் தேவனுடைய வெளிப்பாடோடு வெளியே வரக்கூடாதபடிக்கு அவன் தடை செய்ய முடியாத ஒரு திட்டத்தை போட்டு ஜனங்களை எழுப்பி உன்னை அடித்து உன்னை கொலை செய்து விட வேண்டும், உன்னை துன்புறுத்த வேண்டும், சிறைச்சாலைக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி யோசிக்கும் போதெல்லாம் நான் வந்து அந்த இடத்துல உனக்கு உதவியாய் நிற்பேன் என்று சொல்ற, அதனாலே பலப்படு அப்படின்னு சொல்றாரு. அந்த வார்த்தையை அவனை ரொம்ப பலப்படுத்திருக்கும் பாருங்க பவுல. அப்படியே நிறுத்துற. இப்ப திரும்ப சொல்றாரு, பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும். பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். இந்த பலவீனம் என்கிற காரியத்தை நிறைய டெபினேஷன் இருக்கு பாருங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அதை நம்ம நீங்க முன்னாள் பகுதியில பார்த்தீங்கன்னா தெரியும். ஆஹ் இந்த வார்த்தைக்கு என்ன பலவீனம் என்ற கிரீக் வேர்டுக்கு அத்திஷ்டியா, ஏஎஸ் டிஹெச்இஎன்இஐஓ என்ற கிரீக் வேர்டு போடப்பட்டிருக்குது. இதுக்கு ஏழு விதமான டெபினேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இருபத்தி நான்கு தடவை புதிய ஏற்பாட்டுல இந்த வார்த்தை வருகிறது. இந்த பலவீனம், இந்த பலவீனத்துக்கு ஏழு விதமான டெபினேஷன் இருக்கு. அதுல ஒரு டெபினேஷன், ஒரு வியாக்கியானம் வியாதியிலிருந்து வருகிற பலவீனம். இன்னொரு வியாக்கியானம் அதுல வயது மூப்பினால் உண்டாகும் பலவீனம். இன்னொரு வியாக்கியானம் என்ன என்று சொன்னால் சாப்பிடாமல் பலவீனப்படும் போது சரீரம், அதனாலே உண்டாகிற பலவீனம், அதுவும் அது குறிக்கிறது. அது மாத்திரமல்ல, இன்னொரு காரியத்தையும் இது குறிக்கிறது. சரியாய் காரியங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் அது கூட பலவீனம் என்று இந்த டெபினேஷன் சொல்லப்படுகிறது. நிறைய காரியங்கள் சொல்லப்படுகிறது. அதுல முக்கியமான ஒரு காரியம் பலவீனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை குறித்து தான் இதை நான் இங்க நான் இங்க சொல்ல போகிறேன். அது என்னவென்று சொன்னால், அந்த பலவீனம் என்கிற அர்த்தம் இதுவும் சொல்லப்பட்டிருக்குது. வியாதியில வந்த பலவீனம், வயது மூப்பினால் இந்த பலவீனம் எல்லாம் சொல்லப்பட்டிருக்குங்களா? அதை வைத்துதான் சில வியாதி அதெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு முக்கியமான காரியம் அவங்க டெபினேஷனா சொல்லப்பட்டிருக்குது பலவீனத்துக்கு என்னவென்று சொன்னால், to do things great and glorious. எப்படி சொல்லுகிறேன்? பவுல் தான் நினைத்த பிரகாரமாய் தேவன் கொடுத்த அந்த வெளிப்பாட்டை வைத்து ரொம்ப எஃபெக்டா ஒரு பெரிய மகிமையோடு கூட ஒரு பெரிய அற்புத அடையாள பெரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு கூட செய்றார் பாத்தீங்களா? அந்த எதிர்பார்ப்பு செய்கிற மாதிரி அதனுடைய ரிசல்ட் இல்லை. நான் இப்படி செய்யறேன், ஆனா எதிர்பார்த்த ரிசல்ட் இல்லையே அப்படின்னு சொல்றதும் ஒரு பலவீனம் தான். கிரேட் அச்சீவ்மெண்ட், ஒரு பெரிய மகிமையோடும் பெரிய இப்போது இருக்கிறதை காட்டிலும் நான் இப்படி யோசித்தேன், அது இப்படி விளைவு இல்லையே அப்படின்றதும் பலவீனம் தான். ஏன் அப்படி ஏன் அந்த வார்த்தைக்கு நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, தேவன் அவர் கொடுத்த அந்த அசைன்மெண்ட்டை நிறைவேற்ற கூடாதபடிக்கு பவுல அடிக்கடி பாருங்க, யூதர்களை கொண்டு புறஜாதிகளை கொண்டு அடித்து துன்புறுத்தி, அப்போஸ்தலர் பதினாலுல வாசித்து பாத்தீங்கன்னா கல்லெறிந்து அவர் மரணத்துக்குள்ளாகி விட்டார். மரிச்சான்னு யோசிச்சாங்க, இழுத்துன்னு போறாங்க. இழுத்துன்னு போகும்போது திடீர்னு நினைச்சிட்டு அப்படியே சீஷரோடு கூட போறாரு. அப்போ இன்னும் ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்துல வாசித்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய அவருடைய சரீரத்துல நாற்பது அடிகள் ஐந்து முறை அடிக்கப்பட்டதுன்னு சொல்லி நம்ம வேதத்துல ஒன்றுக்கு குறை நாற்பது அடிகள் ஐந்து முறை அடிக்கப்பட்டதுன்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அநேக வாரம் துன்புறுத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்றாரு, காவலில வைக்கப்பட்டேன். என்ன பண்ணா பிசாசு அப்படின்னா, அந்த கூட்டம் சாத்தானுடைய தூதன் என்ன பண்ணானா, அவருடைய தீம் என்னன்னா, பவுல் போய் பிரசங்கிக்கும் போது தேவனுடைய வெளிப்பாடு விசுவாசிகளுக்கும் அவர் எப்படி மனுஷனை ரட்சிக்கிறார், அவர் எப்படி காரியங்களை செய்கிறார், புதிய புதிய ஏற்பாட்டிலே பழைய ஏற்பாடு எப்படி நிறைவேறப்பட்டது என்ற காரியத்தை புறஜாதிகளுக்கும் ஜனங்களுக்கும் பிரசங்கிக்கும் போதெல்லாம் இவன் ஒரு பிசாசு ஒரு தூதனை அனுப்பி இது எஃபெக்டா இருக்காதபடிக்கு ஜனங்களை ஏவுகிறான், கலகம் பண்ணுகிறான். ஜனங்களை எப்படியாவது பவுலுக்கு விரோதமா எழுப்பி சிறைச்சாலை கொண்டு போடுவது, அவருடைய சரீரத்தை அடித்து நொறுக்குவது. அதனாலேயே தாங்க சரீரத்தை அடிக்கடி அவருக்கு பலவீனம் உண்டானது, அடிக்கடி அவருக்கு பலவீனப்பட்டது. ஏனென்று சொன்னால் அந்த அடி, அந்த வேதனை சரீரத்துல எங்கெல்லாம் அடிச்சாங்க நமக்கு தெரியாது. கண்மூடி மரித்தார் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கண்ணுல அடிச்சிருப்பாங்க, எங்கெங்கயோ அடிச்சிருப்பாங்க. அதனாலதான் நான் ஏற்கனவே சொன்னேன், கலாத்திய நாலாம் அதிகாரத்துல ஆஹ் யோசிக்கிறேன், என் சரீரத்துல ஒரு பலவீனத்துல இருக்கும் போது அப்படின்னு சொல்லுகிறார் இல்லையா? அப்ப அடிக்கும் போது இப்ப மறுநாள் ஊழியத்துக்கு போனோம் அப்படின்னா கண்ணுல அடிச்சிருந்தா கொஞ்சம் எப்படி கண்ணு வீங்கி இருக்குமா? ஆயிருக்கலாம். எங்க அடிபட்டுச்சுன்னு தெரியாது. அப்போ ஒரு காரியத்துல இப்படி ஒவ்வொரு அசைன்மெண்ட், ஒவ்வொரு ஊழியத்துக்கும் நிற்கும் போது இப்படி ஒரு அசைன்மெண்ட் மனிதர்கள் செய்யலங்க, டோட்டலி டிசைன் பை சேட்டன். பிசாசினாலே ஒரு திட்டம் வைத்து பவுலுடைய ஊழியத்தை நிறுத்தும்படியா ஒரு அசைன்மெண்ட் பவுலுக்கு நல்லா தெரியும். அதனால்தான் இதை நீங்கும்படியா சொல்றாரு ஆண்டவர். மூணு வாட்டியும் சொல்றாரு, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். அப்படின்னா என்ன சொல்றாரு? அந்த கிருபையில பலன் இருக்குப்பா, அது மாத்திரமல்ல, நான் உனக்கு உதவியா நிற்பேன், நான் உனக்கு உதவியா நிற்பேன், ஒருவனும் தீங்கு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. திரும்ப சொல்றாரு, பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? பவுலே, நீ பயப்படாத, அது எஃபெக்டா இல்லைன்னு தானே யோசிக்கிற, இன்னும் இந்த எனக்கு குறித்த அந்த வல்லமையை வைத்து மகிமையாகவும் ஊழியத்தை பிரமாதமாகவும் செய்யணும்னு யோசிக்கிற. ஆனால் பிசாசினுடைய இந்த தந்திரத்தினாலே அவன் ஜனங்களை ஏவி என்னை அடித்து சிறைச்சாலையில போடுகிறான், என் சரீரத்தையும் மனதையும் அடித்து நொறுக்குகிறான். நான் எதிர்பார்ப்பது போல ஊழியத்தை செய்து மிகப்பெரிய ஒரு ஒரு ரிசல்ட்டை கொண்டு வர முடியவில்லையே என்று யோசிக்கிறதும் ஒரு பலவீனம் தான். அச்சீவ்மெண்ட் சரியா பண்ண முடியலையே பவுல் யோசிக்கிறார். தேவன் கொடுத்த வெளிப்பாட்டை அச்சீவ் பண்ணக்கூடாதபடிக்கு அடிக்கடி சிறைச்சாலைக்கு போறாரு, அடிக்கடி ஜனங்க கிட்ட மாட்டிக்கிறாரு. சரியான காரியங்களை எதிர்பார்த்தது போல செய்ய முடியவில்லை. நல்லா கவனிங்க, எதிர்பார்த்தது போல எஃபெக்டா செய்ய முடியாததும் ஒரு பலவீனம் தான். அதுவும் ஒரு பலவீனம் தான். அப்போ அதனாலதான் சொல்றாரு ஆண்டவரே, பவுலே நீ பயப்படாத, நீ யோசிக்கிறது உண்மைதான், நீ எஃபெக்டா செய்ய முடியலன்னு யோசிக்கிறல்ல, நீ எதிர்பார்க்கிற மாதிரி நான் உனக்கு கொடுத்த வெளிப்பாட்டை வைத்து புறஜாதிகளுக்கும் உலகத்துக்கும் தேவ திட்டத்தை இன்னும் வல்லமையாகவும் மகிமையாகவும் செய்ய வேணும்னு யோசிக்கிறிய, ரிசல்ட்டோடு இன்னும் பிரமாதமான ரிசல்ட்டோடு கூட செய்யணும்னு யோசிக்கிறிய, அதை செய்வதற்கு அந்த பலவீனம், எந்த பலவீனம்? முடியலையே, எதிர்பார்த்த result, to do things great and glorious, எதிர்பார்க்கிற அளவுக்கு முடிய செய்ய முடியல. ஏன்னா சிறைச்சாலைக்கு போட்டுடுறாங்க, என் சரீரத்தை அடிக்கிறாங்க, கல்லெறிகிறாங்க, சரியா நினைச்ச மாதிரி செய்ய முடியவில்லையே என்கிற அந்த பலவீனத்தின் மத்தியிலே, அதான் சொல்றாரு, பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என் பலன் என்ற வார்த்தை டுனாமிஸ் என்று கிரீக்ல போடப்பட்டிருக்குது. டுனாமிஸ் என்று சொன்னால், டுனாமிஸ் என்ற வார்த்தை நூத்தி இருபது தடவை யூஸ் பண்ணப்பட்டிருக்குது. Inherit power, inherited power, power residing in thing by virtue or its nature. ஒரு வல்லமை ஒருத்தருக்குள்ளாக சுதந்திரமாய் கொடுக்கப்பட்ட அது வல்லமை ஒருவருக்குள்ளாக இருப்பது, அது இருப்பது மாத்திரமல்ல, அது நேச்சருடைய தன்மை. அது எப்படி என்று சொன்னால், அந்த அந்த வல்லமை என்ன பண்ணுனா, power that a person or a thing exerts and puts forth. அந்த வல்லமை அவனுக்குள்ள இருக்க அந்த கொடுக்கப்பட்ட அந்த வல்லமை, சுதந்திரமாய் கொடுக்கப்பட்ட அந்த வல்லமை, அது என்ன செய்யும் அப்படின்னா, செய்ய முடியாத காரியத்தை செய்ய வைக்கும், செய்ய உந்தி தள்ளும், உள்ளிருந்து உந்தி தள்ளும். இதை பவுல் ஒரு இடத்துல அந்த வல்லமை குறித்து சொல்றாரு பாருங்க. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரத்துல ஏழாம் வசனத்துல, இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதுக்கு விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதுக்கு விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். இந்த டுனாமிஸ் பவரை தான் சொல்றாரு. இந்த மண்பாண்டம் என்ற சரீரத்தை சொல்றாரு பாருங்க. தேவனால் இந்த வல்லமைய இந்த சரீரத்துல பெற்றிருக்கிறோம். இதுதான் இந்த டுனாமிஸ் பவர்.
ஏற்கனவே இது உள்ள தங்கி இருக்குது. இது உள்ள தங்கி என்ன தெரியுங்களா பண்ண? சுதந்திரமாய் கொடுக்கப்பட்ட இந்த டுனாமிஸ் வல்லமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் மாறும்போது அந்த தேவனுடைய வல்லமை நமக்குள்ள ரெசிஸ்ட் பண், அதாவது நமக்குள்ள தங்கி இருக்கிறது. தங்கி இருக்கிறது மாத்திரமல்ல, முடியாத ஒரு காரியத்துல ஒரு எபிலிட்டியை கொடுக்குது. அது உந்தி தள்ளும், அது ஃபோர்ஸ் பண்ணும், செய்ய வைக்கும். அப்ப பாருங்க, பவுல் யோசிக்கிறாரு, சரியான எதிர்பார்த்த அளவுக்கு வல்லமையா செய்ய முடியலையே, யோசித்த பிரகாரம் மகிமையாகவும் காரியத்தை செய்ய முடியலையே அப்படின்னு யோசிக்கும் போது இந்த வல்லமை உள்ள தங்கி இருக்கிற வல்லமை அதை வந்து ஃபோர்ஸ் பண்ணும், அதாவது ஃபோர்ஸ் பண்ணி செய்ய வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை தான் அந்த டுனாமிஸ் வல்லமை. ஆண்டவர் என்ன சொல்றாரு? பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் அப்படின்றாரு. பவுல, அந்த நீ யோசிக்கிற பாரு, என்ன சரியா எதிர்பார்க்கிற அளவு ஊழியம் செய்ய முடியாதபடிக்கு பிசாசு தடை பண்ணி சிறைச்சாலையிலையும் இந்த அலைச்சல், அந்த ராஜா கிட்ட போறது, இங்க போறது அப்படின்னு சொல்லிட்டே என்னை வித்தியாசமான விதத்துல என்னை தள்ளி விடுகிறானே என்று சொல்லி யோசிக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, அந்த பலவீனத்துல என் பலன், அந்த டுனாமிஸ் பவர் உனக்குள்ள இருக்குது பத்தியா, கிருபை மாத்திரம் அல்ல, நான் உனக்கு உதவி செய்வது மாத்திரம் அல்ல, உனக்குள்ள இருக்கிற அந்த டுனாமிஸ் பவர் எப்படின்னா நீ முடியாதுன்னு யோசிக்கிற பாத்தியா, அந்த இடத்துல உனக்கு வந்து உதவி செய்கிறது மாத்திரமல்ல, அந்த வல்லமை உன்னில் இருந்து எதிராளியின் சக்திகளுக்கு விரோதமாய் எதிர்த்து புல் பண்ணும், எபிலிட்டியை கொடுக்கும், பவர் கன்ஸ்டன்ஸா கொடுக்கும், எதிர்த்து நின்று உன்னை ஜெயிக்கிற மாதிரி பண்ணும் அப்படின்னு தான் அந்த வல்லமை. அது மாத்திரமல்ல, பூரணமாய் விளங்கும் அப்படின்றார். அந்த பலன் பூரணமாய் விளங்கும் அப்படின்னா பர்ஃபெக்ட் போடப்பட்டிருக்கு பாத்தீங்களா? அந்த வேர்டுடைய கிரீக் வேர்டு என்னன்னா டெலியோ, டிஇஎல்இஓ, டெலியோன்ற வேர்டுக்கு to complete, to fulfil, to complete, to fulfil, பூரணமாய் விளங்கும். என் பலன் பூரணமாய் விளங்கும். பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் அப்படின்னா, பர்ஃபெக்டா விளங்கும் அப்படின்னா என்ன என்ன சொல்றாரு? பலவீனம் நீ யோசிக்கிற முடியல அப்படின்னு சொல்லிட்டு எஃபெக்டா செய்ய முடியல, செய்யாதபடிக்கு நான் தடுக்கப்படுகிறேன், ஜனங்களால் அடிக்கப்படுகிறேன், சிறைச்சாலைக்கு போகிறேன், எதிர்பார்த்த அளவு ரிசல்ட் இல்லாதபடிக்கு சாத்தான் எதிர்மாற விதத்தில் என்னுடைய ஊழியத்திலே செய்கிறானே என்று சொல்லி யோசிக்கிற அந்த பலவீனத்திலே என்னுடைய பலன், அந்த டுனாமிஸ் வல்லமை உனக்குள்ள இருக்கிறபடினாலே, அந்த கிருபை மாத்திரமே, இந்த டுனாமிஸ் பவர் உன்னிலிருந்து அவனை எதிர்த்து, அவனுடைய தந்திரங்களை எதிர்த்து, உன்னை எதிர்த்து நின்று, அவனை எதிர்த்து நின்று அந்த வல்லமை எதை செய்ய முடியலன்னு யோசிக்கிறியோ அதை செய்யக்கூடியபடியான திறனை உனக்குள்ள அது வெளிப்படுத்தும். வெளிப்படுத்துறது மாத்திரமல்ல, அது பூரணமாய் விளங்கும் அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணிடுவ, ஃபுல்ஃபில் பண்ணிடுவ அப்படின்றாரு. என்ன ஃபுல்ஃபில் பண்ணுவேன்னா, நான் உன்னை எதற்காக அழைத்து, எதற்காக உன்னை அழைத்து அபிஷேகித்து இந்த வெளிப்பாட்டு ஊழியத்தை கொடுத்து புறஜாதிகளுக்காகவும் நான் ஏற்படுத்தி இந்த வெளிப்பாட்டை கொடுத்தேனோ அந்த தேவனுடைய திட்டத்தை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவ, ஃபுல்ஃபில் பண்ணி முடிச்சிருவ. பிசாசு உன்னை கூட்டும் சாத்தானுடைய தூதன் அவன் அனுப்புறான் ஒரு அசைன்மெண்ட். ஒரு தூதன் அனுப்பி நீ ஊழியம் செய்யும் போதெல்லாம் ஜனங்களை அடிக்கும்படியாகவும் கலகம் பண்ணும்படியாகவும் சிறைச்சாலைக்கு போகும்படியாகவும் உன் சரீரத்தை வேதனைப்படுத்தும்படியாக வித்தியாசமான காரியங்களை கொண்டு வருகிறானே, அதெல்லாம் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா உன்னை வச்சு நான் என்ன வச்சிருக்கிறேனோ டோட்டலா கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடும் அப்படின்றார். அதற்கு வசனத்தை நான் காட்டி நான் முடிக்க போகிறேன். நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்த ரெண்டு தீமோத்தேயுவின் நிருபம் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார். மன்னிக்கவும், ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் நாலாம் அதிகாரத்திலே ஆஹ் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் பதினோராம் வசனத்திலே சொல்லுகிறார். அந்தியோகியா, இக்கோனியா, லிஸ்திரா என்னும் பட்டணங்களே எனக்கு உண்டான துன்பங்களையும் பாடுகளையும் நன்றாய் அறிந்திருக்கிறாய். எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன், இவை எல்லாவற்றினின்றும் கர்த்தர் என்னை நீங்களாக்கி விட்டார். நல்லா கவனிச்சுங்க இந்த வார்த்தை. இவை எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் என்னை நீங்களாக்கி விட்டார். என்ன சொல்றாரு? அவர் என்ன சொன்னாரோ அதை செஞ்சு முடிச்சிட்டார், கம்ப்ளீட் பண்ணிட்டார், ஃபுல்ஃபில் பண்ணிட்டார் அப்படின்றார். இன்னொரு இன்னொரு திரும்ப இன்னொரு வசனத்தை சொல்றேன் பாருங்க. அதே நாலாம் அதிகாரத்துல பதினேழாம் பதினேழாம் வசனத்துல பதினெட்டாம் வசனம் வாசிக்கிறேன். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுவதற்காகவும் புறஜாதிகள் எல்லாரும் கேட்பதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாய் நின்றும் நான் ரட்சிக்கப்பட்டேன். கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கே சதா காலம் மகிமை உண்டாவதாக அப்படின்றார். இங்க கொஞ்சம் நான் விளக்குறேன் பாருங்க. இந்த வார்த்தை சரியா வரல, எந்த இதுலயுமே மொழிபெயர்ப்பும் சரியா வரல, ஆனா நாங்க விளக்குறேன். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறும்படியாகவும் புறஜாதியார் எல்லாரும் கேட்பதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாய் நின்று நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்றார். அதான் போன வே அதாவது ஜனங்கள்னால உண்டான வேதனை பாருங்க. அடிச்சு அப்படி ஊழியத்தை ஒண்ணும் இல்லாம பண்ணணும், சாகடிக்கணும். வேதனை அப்போஸ்தலர் நடுவுல வாசித்து பாத்தீங்க அப்படின்னா சபதமே எடுத்தாங்க, சாப்பிட மாட்டேன், அவனை சாவடி இருக்குமே சாப்பிட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சபதமே எடுத்தாங்க. நான் யோசிக்கிறேன், வீட்டுல கேட்டிருப்பாங்க, ஏங்க சாப்பிடல அப்படின்னா, அவ பவுலுங்கிற மனுஷனை அடித்து சாவடிக்கிற வரைக்கும் சாப்பாடே வேணாம். இப்ப எந்த அளவுக்கு சாதாரண மனுஷன் இல்லைங்க, இதுக்கு பின்னால ஸ்பிரிச்சுவல் பேக்ரவுண்ட் இருந்துச்சு. அது பிசாசினால் அசைன்மெண்ட். அந்த அசைன்மெண்டோட தான் இவங்க இவங்கெல்லாம் வேலை செய்யறாங்க. அந்த மனுஷனை சாவடிக்கணும், அது வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு இருந்தார்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம் நாம். அப்ப பாருங்க, எவ்வளவு பயங்கரமான ஒரு எதிர்ப்பை சந்தித்தார். வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்றாரு, ஒருத்தரும் நிக்கல, கர்த்தர் என்னை பலப்படுத்தினார். அதான் சொல்றேன், அவர் உதவியாய் வந்தார். அவர் உதவியா, ஒருத்தரும் இல்ல, எல்லாரும் போயிட்டாங்க. கர்த்தரோ எனக்கு உதவியாய் நின்றார், பிரசங்கம் நிறைவேறும்படி புறஜாதிகள் கேட்பதற்காக என்னை பலப்படு. அந்த பலன் எங்கிருந்து வந்துச்சுங்க? இந்த வார்த்தை தான். ரெண்டு கொரிந்தியர்ல வாசிக்கிறோம், அந்த பலன் பூரணமாய் விளங்கும், அந்த உனக்குள்ள இருக்க பலன் செய்து முடிக்கும்னு சொன்னார். அந்த பலன் தான் அவர் பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்து நான் ரட்சிக்கப்பட்டேன். இந்த ஜன மனுஷர்களை குறித்து சொல்லுகிறார், அப்படிப்பட்ட மனுஷர்களை ரட்சிக்கப்பட்டேன். கர்த்தர் எல்லா தீமை என்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அங்க வசனம் சரியா ஒத்து வரல. எல்லா தீமை என்றும் விலக்கி ரட்சித்து பரம ராஜ்யத்தை காப்பாற்றுவோம்னா என்னங்க? பரம ராஜ்யத்தை காப்பா, அவர் தீங்கிலிருந்து ரட்சா பரம ராஜ்யமா? அவர் அப்ப மரிச்சாலும் பரம ராஜ்யம் தான், அதுல இருந்து விடுவிக்கலனாலும் பரம ராஜ்யம் தான். அப்படி இல்ல. அந்த வார்த்தையில நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஆவியானவர் இதை கேட்கும் போது உடைய மனக்கண்களை திறப்பாராக. அது என்ன அர்த்தம்னா, தேவனுடைய அந்த பரம ராஜ்யத்திலிருந்து நான் உனக்கு துணையா நிற்பேன்னு சொல்றாரு பாத்தீங்கன்னா, அது பேக்கப். கிங்டமே பேக்கப் பண்ணுது பவுல. அதனாலதான் சொன்னார், நான் உனக்கு துணையா நிற்பேன், நான் உன்னோடு அந்த அந்த வல்லமை உனக்குள்ள இருக்கிற வல்லமை. அப்போ கிங்டம் வந்து பவுல பேக்கப் பண்ணுதுங்க. கிங்டம் பேக்கப் பண்றது அப்படின்னாலே தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார்ல, தம்முடைய பரம ராஜ்யம், அந்த கிங்டம் உடைய வல்லமை, அந்த கிங்டம் உடைய பேக்கப்பை கொண்டு கர்த்தர் எல்லா தீமைக்கும் என்னை விலக்கி ரட்சித்தார் என்பதுதான் வெளிப்பாடு. சிங்கத்தின் வாயிலிருந்து எப்படி ரட்சிக்கப்பட்டார் அப்படின்னா, கிங்டம் அவரை பேக்கப் பண்ணுச்சு. காட்ஸ் கிங்டம் பவுல பேக்கப் பண்ணுச்சு. என்ன சொன்னாரோ அந்த வார்த்தையின் பிரகாரமாகவே தேவன் அவனுக்கு உதவியாய் வந்தார் பவுலுக்கு. அந்த கிங்டமே அவரை பேக்கப் பண்ணபடினாலே என்னென்னலாம் பிசாசு திட்டம் பண்ணினானோ எல்லாவற்றையும் நொறுக்கி தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றி முடித்தார். எதுக்கும் பயப்படல, எல்லாவற்றையும் முடித்தார். அதனால்தான் பவுல் தீமோத்தேயுக்கு சொல்றாரு, ஐந்தாம் வசனத்திலிருந்து ஏழாம் வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சுவிசேஷனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று, நான் கடைசியாக பானபலியா வார்க்கப்பட்டு போகிறேன், நான் தேக விட்டு தேகத்தை விட்டு போக போறேன். மரிக்கும் போது முன்னால சொல்றாரு, ஏழாம் வசனம் ரெண்டு தீமோத்தேயு நாலு ஏழுல, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். பூரணமாய் விளங்குன்னு சொன்னார் பாருங்க. அதனுடைய டெபினேஷன் தான் இது. தேவன் அந்த பலத்தை கொடுத்ததுனால என்ன ஆண்டவர் அவரை வச்சு அக்கம் முடிச்சு முடிக்கணுமோ புறஜாதியில சுவிசேஷ ஊழியத்தை அதை செஞ்சு முடிச்சிட்டார். எந்த ஃபைட்டு தான் டஃபா இருந்துச்சு, ஆனா அந்த அது ஜெயிச்சு முடிச்சிட்டாரு அவர். அதனாலதான் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன் அப்படின்றார். அப்போ பிசாசு ஒரு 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 திட்டம் போட்டு அனுப்புனா பாருங்க, அவருடைய ஊழியத்தை எஃபெக்டா செய்யக்கூடாது, எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒரு ரிசல்ட் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பிளான் போட்டான். ஒண்ணுமே பண்ண முடியல, சாவும் அடிக்க முடியல, அதை அழிக்கவும் முடியல. தேவனுடைய வல்லமையும் தேவனுடைய ஆலோசனை திட்டமும் ராஜ்யம் அவருடைய பேக்கப் பண்ணபடினாலே தேவன் அவரை வைத்து என்ன வைத்தாரோ இந்த உலகத்துல பர்ஃபெக்டா செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டார். பிரியமானவர்களை, இதை கேட்கக்கூடிய வாழ்க்கையில சொல்கிறேன், தேவன் உங்களை குறித்து, உடைய குடும்பத்தை குறித்து, உடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து ஒரு ஒரு திட்டத்தை வைத்திருப்பார் என்று சொன்னால் அந்த திட்டத்தை ஒரு பிசாசும் அவருடைய திட்டங்களும் ஒரு காலம் தடை செய்ய முடியாது. இந்த கேட்கிறது உங்களுடைய வாழ்க்கையில சொல்கிறேன், இதை கேட்கும் போதே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. சத்துருடைய திட்டங்கள்லாம் உன் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையை விட்டும் உங்களுடைய குடும்பத்தை விட்டும் இயேசுவின் நாமத்தில் தகர்ந்து தூக்கடிக்க தூக்கடிக்கப்படுவதாக. தேவன் அந்த முடியிலேயே யோசிக்கிற அந்த இடத்துல இப்போது ஒரு பலத்தை கொடுக்கிறார். அந்த தேவனுடைய வல்லமை உங்களுக்குள்ளே தங்கி இருக்கிறபடினாலே எதிரிகளின் சூழ்ச்சிகளை தூக்கி எறிகிற தேவனுடைய வல்லமை உங்களை பலப்படுத்தி அந்த திட்டத்துக்கு நேராக, அவங்களுடைய திட்டத்துக்கு நேராக எதிர்த்து நிற்கவும், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், உங்களை விட்டு ஓடி போவான் வார்த்தையின் பிரகாரமாய் எதிர்த்து நிற்க ஒரு புதிதான பலனை உங்களுக்கு கொடுக்கிறார். அதற்கு எதிர்த்து நிற்கிறீர்கள். தேவன் உங்களை கொண்டு என்ன திட்டம் செய்யணுமோ, அது குடும்பமா இருக்கலாம், ஊழியமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், பர்ஃபெக்டா செஞ்சு முடிப்பார். பர்ஃபெக்டா செஞ்சு முடிப்பார். ஏன்னா அவர் உங்களுக்கு துணையா நிற்பார், அவர் உங்களை பேக்கப் பண்ணுவார், அவர் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவார், அவரே உங்களோடு கூட இருப்பார். ஒன்னு ஒரு பிசாசும் ஒரு மனுஷன் தடை செய்ய முடியாது. யோபு சொல்வது போல, தேவரீர் நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். தடையில உடைச்சிட்டு செஞ்சு முடிச்சுடுவார், பர்ஃபெக்டா முடிப்பாரு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஐந்தாம் பகுதியை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து அடுத்த பகுதியை பார்ப்போம். God bless you.